Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
விருதுநகரில் சூழ்ச்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டதால் தனக்குள் கோபமும் ஆதங்கமும் உள்ளதாக தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்த தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், வெறும் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியதாகவும் வெற்றி பெற்றிருந்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கும் எனவும் தெரிவித்தார். தமக்கு அடையாளத்தை கொடுத்தது விருதுநகர் மக்கள்தான் எனவும் ஒட்டுமொத்த இந்தியாவை கூர்ந்து கவனித்த தொகுதி விருதுநகர் எனவும் அவர் குறிப்பிட்டார். நேர்மையான தோல்வியாக இருந்தால் மார்த்தட்டி ஒதுங்கியிருப்போம் என தெரிவித்த விஜயபிரபாகரன் சூழ்ச்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டதால் தனக்குள் கோபமும் ஆதங்கமும் உள்ளதாக குறிப்பிட்டார்.
கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்காக போராடி உங்களுக்காக உழைக்க நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் எனக்காக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து சொல்லணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா முதல்ல நிச்சயம் இந்த நேரத்திலும் நன்றியை தெரிவிக்கிறதுக்கணும். ஏன்னா வெறும் 4000 ஓட்டு வித்தியாசம் தான் நம்ம வெற்றியை தழுவணும். இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு எனக்கு விஜயபிரபா எனக்கு அடையாளம் கொடுத்தது விருதுநகர் மக்கள் நீங்கள் தான். ஏன்னா கடைசி வரைக்கும் இந்தியாவில் ஒரே தொகுதி, மொத்த இந்திய அரசியல் வட்டாரமே பார்த்து கூர்ந்து கவனிச்ச ஒரே தொகுதி விருதுநகர் தான். சூழ்ச்சியும் துரோகத்திலையும் தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு பார்த்தோம்னா தான் கோபமும் ஆதங்களும் எங்களுக்குள்ள இருக்கு.